ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு கேஸ் வருது.
கல்கத்தாவை சேர்ந்த அனன்யா பட் அவங்க பேர். அவங்க வந்து அவங்க அம்மா வந்துட்டு சுஜாதா, அவங்க வந்து C B I அலுவலகத்தில்
அனன்யா பாட்டுங்கிற ஒரு பெண் தேவஸ்தலத்திற்கு வந்துட்டு ஒரு பிக்னிக்காக வராங்க. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி. இவங்க
டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க, மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸோட டூர் வரப்போ
கொல்கத்தாவை பின்னணியாக சேர்ந்தவங்க. அவங்க அம்மா வந்துட்டு ஒரு சிபிஐ என்று சொல்லப்படுது. சிபிஐ ஆபீஸ்ல ஒரு முக்கிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பெண். அவங்களுடைய மகள் தான் இந்த அனன்யா.
தனியாக இந்த அனன்யா வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்றாங்க.
இவங்க வந்துட்டு தொலைந்து போயிருக்காங்க. அது இந்த பகுதியில தேடுதல் பணியை ஏற்படுத்திய போது இவங்க இன்னும் கிடைக்கவே இல்லை. அவங்கள தேடி அவங்க அம்மாவே வந்துட்டு கல்கத்தாவில இருந்து இங்க வந்த போது அவங்கள அடிச்சு கோமால தள்ளிட்டாங்க. உயிருக்கு போராடிய நிலையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க.
அவங்க புகார் கொடுக்குறாங்க, புகார் எடுக்கல. அதுக்கு மேலே வந்து இவங்க வந்து மிரட்டப்படுறாங்க.
பிறகு பல இடத்துல பேசியிருக்காங்க, நடக்கல.
அவங்க திருப்பி கல்கட்டா வந்து அவங்க நீதிமன்றத்தை நாடி இந்த வழக்கு வந்து இன்னும் போயிட்டு இருக்கு.
இப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு என் பொண்ணும் அதுல ஒத்தியா இருக்கலாம், எனக்கு வேற எதுவும் வேணாம், நான் வரேன், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு முன்னாடி வரேன், என் பொண்ணுடைய சடலம் கிடைச்சா அவங்களுடைய எலும்புகளாவது எனக்கு கொடுங்க, நான் ஏதாவது ஈமச்சடங்கு செய்யறதுக்கு உதவும் அப்படின்னு அந்த தாய் வந்ததை பார்த்து பல தாய்மார்கள் கண்ணீர் வடித்து வருகிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு துயர சம்பவம் நடந்திருக்கு. சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இந்த சௌஜன்யா பெண்மணி வந்துட்டு யார் பாத்தீங்கன்னா அன்றைய காலத்துல இது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருந்துச்சு. மேபி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நினைக்கிறேன் அந்த பீரியட்ல. இவங்க வந்துட்டு பியூசி செகண்ட் இயர் படிச்சவங்கன்னு நினைக்கிறேன். இவங்களும் ஒரு மாணவி தான். இவங்களும்